நல்லவன் தான் இருக்கான், கோழையா இருக்கான். அஞ்சு சதவீதம் அயோக்கிய பேர் இந்த தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் பேர் மிரட்டிட்டு இருக்கானே. ஐயா, விமானத்தை கண்டுபிடிச்ச ரைட் சகோதரர்கள், அதை பறக்க விட்டவனும் ராங் சகோதரர்களாக இருக்கானே, நம்ம என்ன பண்ண முடியும்? இல்லையா, நான் இன்னைக்கு விமானத்தில் தான் வந்திருக்கணும். நேற்றே வந்து தெரியுமா காரில் அந்த விமான கம்பெனிலேருந்து சொல்றானோ வரும் வந்தாலும் எல்லாம் அவன் ரமணன் மாதிரி சொல்றாங்க வானிலை அறிக்கை. நான் சொன்னேன், இந்த கம்பெனியில் ரமணனை வேலைக்கு சேர்த்துட்டேலான்னு. அப்புறம் இன்னைக்கு எனக்கு மெசேஜ் கொடுத்தாங்க, நான் இங்கே வந்து சேர்ந்தாச்சு. காலையில் எட்டரை மணிக்கு போக வேண்டிய விமானம் ஒரு நாலு மணிக்கு வந்து, நாலு மணிக்கு வந்தால் நான் புத்தக கண்காட்சி எப்படி வர முடியும்? அதான் நான் என் டிரைவரை கொடுத்தேன் காரணம். அவன் நல்ல பிள்ளை, ஆறரை மணி நேரத்தில் மெட்ராஸ்க்கு வந்துட்டான் திருநெல்வேலிலேருந்து. செங்கல்பட்டில் தான் முடிச்சு பார்த்தேன், எங்கே இருக்குன்னு. செங்கல்பட்டு தாண்டிட்டான் மெட்ராஸ். எல்லாம் எப்படில வந்தேன்னு, கார் ஓட்டிட்டு தான் வந்தாங்க. ரொம்ப ரெண்டு அவன்கிட்ட என்ன சொல்ல முடியும்? நான் பழைய டிரைவர்கிட்ட சொல்லுவேன், எவ்வளோ ஸ்பீடு ராமா, நூற்றி அறுபது மைல. ஐயா அறுபதுலேயே போயிடுவேன், நூற்றி அறுபதுல ஓட்டாத, பார்த்து ஓட்டு. அது ஃபோர்டு கார், மிதிச்சா பறக்கும். ஆனால் ஒரே ஒரு சங்கடம், அந்த ஃபோர்டு ஹோண்டாலாம் இந்தியாவில் அந்த இது போட்டிருக்கான ஸ்பீடு பிரேக்கரு, ஸ்பீடு பிரேக்கர் பூராமே ஓவர் பிரிட்ஜாக தானே போட்டிருக்கானுவா. ஆமாம், ஒன்றுலேயும் அறிவில்லையே உங்களுக்கு, படிச்சிருக்கானு. ரயில்வே லெவல் கிராசிங்லாம் அடுக்கு போட்டால் தான் கார் அது பாட்டு போயிடும். இவ்வளோ பெருசு போட்டிருக்கோம். அது ஏறினா அந்த ஹோண்டா தொங்கிடுது. அதில் ஹோண்டாலேருந்து ஆட்கள்லாம் இறங்குனா தான் அப்புறம் அதுக்கு இங்கே வரும். இந்தியாவுக்கு சிறந்த கார் அம்பாசிடர் தான், அது எங்கே வேணாலும் போகும். எந்த ஊர்லேயும் நிறுத்தி இந்த ஆட்டுக்கு கொலை பறிச்சு போட்ட மாதிரி சைக்கிள் கடையில் நட்டு வந்து மாட்டிடலாம் அம்பாசிடருக்கு. இது ஒரு கதவை களத்துல இருபத்தையாயிரம் காணும்ல. ரொம்ப அகல கால் வச்சா சிக்கலாயிரு, வேண்டாம் அந்த கார் எதுக்கு? அம்பாசிடர் இப்போ புதுசாக கிளாசிக்னு ஒன்று போட்டிருக்கான், நல்லா இருக்கு. இந்தியாவுக்கு எந்த மேட்லையும் இறங்கிரும் இறங்கிரும், எந்த கிராமத்துக்குள்ளேயும் கொண்டு போகலாம். புலியை கூட ஏற்றிக்கிட்டு போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. புலியும் வந்து ஏறிக்கணும் அந்த காரை பார்த்தா. இந்த காரில் என்ன புலி இருந்த அப்புறம் காலி பண்ணிட்டானுல. இந்த வண்டலூரில் ஒன்று காணாமல் போயிட்டுங்க, அப்புறம் உள்ளதான் இருந்ததுங்க. காந்தியை பாருங்க, நான் உங்களுக்கு ஒன்று கேட்குறேன். அந்த நாட்டில் பிள்ளைகள்லாம் அதை நினைங்க. உலகம் பூரா விடுதலை போராட்டம் நடந்ததில்ல, செஞ்சினத்தில் நடந்தது. மாசேத்துங்கும் லீ சோக்கியும் தான் தலைவரானா. சோவியத் ரஷ்யாவில் நடந்தது லெனின் தானே தலைவரானா. அங்கே மார்ஷல் டிட்டோ ஆனார், அங்கே வாஷிங்டன் ஆனா. உலக விடுதலை போராட்ட வரலாற்றிலே ஒரு விடுதலை போரை தலைமை தாங்கி வழி நடத்திய அந்த தலைவன் எனக்கு எந்த பதவி வேண்டான்னு போனவன் காந்தி என்கிற ஒரு மா மனிதனை தவிர உலகத்தில் எந்த பயலும் கிடையாது. இல்லை அவனையெல்லாம் ஏதாவது பேசினா தாங்க முடியாதுல்ல. சும்மா தீவிரவாதி உருவாரானா இந்த மாதிரி பேசும்போது தீவிரவாதி வருவான்ல, சுற்ற வேண்டியதான்றான். எங்க ஊர்ல முஸ்லீம் எங்க மேலப்படத்தில் பயந்த பயங்களா இருந்தான், இப்போ வீரன் ஆயிட்டானுவோ. இந்த எவன் அங்கே போய் ரவுடித்தனம் பண்ண முடியாது. நான் வேற ரவுடித்தனம் பண்ணலாம் கூட்டம் அப்பப்போ சொல்லுவேன். ஏன்னா அவன்கிட்ட ஏகே ஃபார்ட்டி செவனே முப்பது இருக்குன்ட்டேன், ஒரு வேளை அங்கே போக மாட்டேக்கான். மாமா முப்பது இருபது தானே இருக்கு, இப்போ பத்து வாங்கிட்டானுவோ, இன்னும் பத்து ஜனவரியில் வருதுன்றது இவனுக்கு பூரா வெளிக்கு போகுது. ஏ சண்டால பேர் நாற்பது துப்பாக்கி வச்சிருக்கான், எல்லாம் அங்கே போயிடாதீங்க போட்டுருவானுவோ அப்படின்னு. நான் எதுக்கு எடுத்தாலும் முஸ்லீம்கள் நம்மள தீவிரவாதி இல்லையா?
இந்து மதம்னு ஒரு மதமே கிடையாதுயா. நான் சொல்ல, விவேகானந்தர் சொல்றான். விவேகானந்தர் சொல்றான், அவன் சத்திரிய துறவி, அவன் சத்திரிய துறவி. அவனையே ஒரு சத்திரிய எப்படி துறவி ஆக முடியும் நான் இப்ப எதிர்க்கானுவோ. இப்ப அவனை போய் அவர் எங்கால தாங்க கொன்னுருவேன். அவன் சத்திரி, அவன் சத்திரியன்டா. அவர் சொல்றாரு, பாரசீக நாட்டுக்காரர்களுக்கு சிந்து சமவெளி நாகரிகம் சிந்துன்னு உச்சரிக்க வரல, எஸ் உச்சரிக்கிறதுனால இந்துன்னு சொன்னா, பாரசீக நாட்டுக்காரன் சொன்ன இந்துங்கிறத வச்சுட்டு இங்க வழி இருந்த வழிபாட்டு முறையை பூரா சேர்த்து இந்துன்ட்டானுங்க. இப்ப எங்க சைவ சமயத்தவர்கள் எங்க சொல்ல மாட்டோம். ஏன்னா எங்க சாமி தனி, அவன் அவள் அது எனும் அவை மூய் வினமையும் தோற்றிய திதியே ஒடுங்கிய மலத்துளும் அந்தமாய். எங்க சைவ சமயம் வந்து பிசிக்ஸ், பௌதிகம், அது நிறுவ முடியும். இவன் பாட்டு சொன்னான்னா, இந்த காரைக்கால் புனிதவதி இருந்தால பெரிய பக்தி அவளுக்கு சிவன்கிட்ட. புருஷன் என்ன பண்ணிட்டான், பரமதத்தன் வாழ்றான். ஆண்கள் அப்படி இருக்கப்படாது. அதுக்கு சொல்றேன் அந்த கதையை. ஒரு ரெண்டு மாம்பழம் கடையிலேருந்து வாங்கி அந்த பிள்ளைக்கு கொடுத்து விட்டுருக்கான். பொம்பளை பிள்ளை தானே, வீட்டுக்கு வந்திருக்கான். அப்போ சிவபெருமான ஒரு அடியவராக வந்து பசிக்குங்காரு. இந்த பிள்ளைகிட்ட ஒன்றும் இல்லை, ஒரு மாம்பழத்தை கொடுத்துட்டு இவன் வந்தான் கடையிலேருந்து. மாம்பழம் வாங்கி கொடுத்துட்டோன்னா அந்த பிள்ளை அறுத்து வைக்க திங்கான். நல்லவன்னா புருஷன் என்ன பண்ண, நம்ம ஒரு மாம்பழம் திட்டம் பொண்டாட்டி ஒன்று திங்கிட்டு விட்டா தானே அவன் புருஷன். இன்னொரு மாம்பழத்தையும் கொண்டு வாங்க, அந்த பிள்ளை சிக்கலாயிட்டு. ஆனால் உண்மையை சொல்லிட்டா, இது மாதிரி சிவனடியார் வந்தார் கொடுத்துட்டேன், இரு ஒரு மாம்பழம் தாரன்னு உள்ளே போனான். சிவபெருமான்ட்ட கேட்டா அவன் ஒரு மாம்பழத்தை கொடுத்துட்டான். அது கார்பெடுக்கெல்லாம் வைக்காத மாம்பழம், மேலே இருந்துலாம் வருது கைலாசத்துலேருந்து கொண்டு கொடுத்துட்டானா. செட்டியார் அறுத்து சாப்பிட்டான், ருசியாக இருந்து. வியாபாரி தெரிஞ்சு போச்சு, சண்டாளி இது வேறு மாம்பழம்னு. அவ சொன்னா சிவபெருமான்ட்ட கெடுத்த கொடுத்தான்னு. நல்லவனா என்ன பண்ணும், கடவுள்கிட்டே மாம்பழம் வாங்குற சக்தி உடையவா பொண்டாட்டி பெருமையாக வாழலாம். எஸ்கேப் ஆகி ஓடிட்டான். அப்போ அவன் தானே திருட்டு போயா. மதுரையில் போய் வேற கல்யாணம் பண்ணி புள்ள பத்து அவளுக்கு இவ பேரை விட்டான். ஆனால் பெண்ணு பார்த்தீங்களா, புருஷனோட ஆறு மாதம் வாழ்ந்துட்டு அந்த உடம்பு அதெல்லாம் நினைக்கும்ல. தேடி போனால் அவன் இவ காலில் விழுந்து கும்பிடுதான், நீங்கள் கடவுளுங்க. அப்போ தான் அந்த பிள்ளை, அது அது பெரிய பெண்ணியல் செய்தி. அது சிவபெருமானை கூட்டி சொல்லுது, இந்த தசையும் எலும்பும் இருந்தால் எனக்கு இந்த உணர்வு இருக்கும், இதை எடுத்துருது மேலே போகுது. சிவபெருமானுக்கு என்ன வருத்தம் வந்துருதுன்னா, இந்த பிள்ளை குழந்தை குழந்தை பார்த்தா தானே மலடி இல்லைன்னு சொல்லுவான் ஊரில், என்னால் அந்த பிள்ளை குழந்தை கூட பெறலையே என்ன உடனே அவன் சிவபெருமான் சொன்னான். அவனுக்கு அம்மையும் கிடையாது அப்பனும் கிடையாது. பொண்டாட்டிட்ட சொன்னானா பார்வதிட்டா வராள்லாம் இவன் தான் எங்கள் அம்மான்ட்டானா, வரும் இவள் நம்மை பேணும் அன்னைகான். கம்பராமாயணத்தில் பத்து பாட்டு வச்சுட்டே கம்பன் கழகம் நடத்திட்டு இருக்கான் உள்ள. அதுக்கு மேலே ஒரு பாட்டு தெரியாது. அது ஒரு புலவன் நல்லா சொன்னான் என்கிட்ட, கம்பராமாயணத்தில் தானே உங்களுக்கு பாட்டு வேண்டும்னா. ஆமாம், பத்து பாட்டு எனக்கு தெரியும், வரிசையாக சொல்லி விடுகிறேன், பிறகு கேட்கக்கூடாதுன்ட்டான். நம்ம தம்பி ரசனான அவன், ஏது என்ன அவ்வளோதானே தெரியும், நீங்கள் போட்டு எங்களை குடஞ்சேன்னா. ஒரு பெரிய கல்லூரிக்கு மதுரையில் கூட்டார் முதலாளி, போயிட்டேன். பட்டிமன்றத்துக்கெல்லாம் நடுவராக இருக்க அந்த பேராசிரியர் பத்தாவது வரிசையில் இருக்கான். என்னென்ன மாணவர்கள் கேட்டுங்க, ஏன் ஏன் இங்கே வந்து உட்காந்தியான்னு ஏதாவது கேள்வி கேட்பாரியா மேலே இருந்து அவர். பள்ளிக்கூடத்து பயில முன்னால் கேவலமாயிரும். அதே மாதிரி நான் அங்கேருந்து விடலை, தம்பி இது குறுந்தொகையில் இது என்ன பாட்டுன்ட்டேன். என்ன அதுக்கு தான் நான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன், திரும்ப கேட்கியான்ட்டான். அவன் நேர்மையாளன், ரொம்ப அறிவாக இருந்தாலும் ஒத்துக்கிட மாட்டேக்கானுவோம். என்னன்னு சொல்லலாம், இவன் எல்லாம் சீக்கிரம் கொன்றணும், இருக்கப்படாது, இருந்தால் நம்மை போல் முட்டாள்கள் வாழ இயலாதுங்கானே.
முப்பது தமிழ் பேராசிரியருக்கு ஒருத்தன் தமிழ் துறை தலைவனா இருந்திருக்கான். அவன் அவன் இது எதுல வருதுங்க? நான் சொன்ன தமிழ்ல தான் வருதுன்ட்டேன். கூட்டம் சிரிச்சுட்டு அவனுக்கு ரொம்ப வருத்தமாயிட்டு, என்ன நினைச்சு என்ன அசிங்கப்படணும்? அசிங்கப்படுத்தல, ஏதோ ஒரு பாட்டு அண்ணா சொன்னா சரியா சும்மா மூடிட்டு இருக்கணும்ல. ஔவையார் பாட்டை எதுல வருதுன்னு கேட்டேன்னா ஒன்றும் இல்லையா, ஈவது விளக்கேன்களா கிளவி, வேற ஒன்றும் இல்லை. உன்னால் கொடுக்க முடிந்தாலும் கொடுத்துரு, கொடுக்காம நிறுத்திடாத. இன்னொருத்தன் கொடுக்கதையும் தடுத்துடாத. ஈவது விளக்கே. ஒப்புற ஒழுகு. ஒழுக்கம்னா என்ன சொல்ல தெரியுமா? ஒழுக்கம்னா இன்னொரு உயிர் படுகிற துன்பத்தை பார்த்து கொண்டிராமல் உதவி செய்து அவர்களையும் வாழ வைத்து, அதான் ஒப்புரவு. வாடிய பயிரை கண்டதெல்லாம் அதை கூட ஒருத்தன் கேள்வி கேட்டான், தண்ணி அரைச்சி தண்ணி அரைச்சி விட்டுருக்கலாம்ல அந்த ஆளுன்ட்டான். திருநெல்வேலி அதான் மோசமான ஊர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் சொன்னான, தண்ணி அரைச்சி விட்டுருக்கலாம் அந்த ஆளு. பேசாம இப்படி ரொம்ப நாளா இப்படியே பேசிட்டே இருந்திருக்கானோ என்னன்னாச்சு, நான் எல்லாம் விளங்காத பயில. திருநெல்வேலிக்கு வாங்க, எங்க ஊர் ரசனையான ஊர். ஆற்றுல குளிக்கிறது இல்லை, இட்லி திங்க வர கடையில் போய் உட்காந்துருக்கானோ, அவன் கொண்டு வைக்கான் சாப்பிட்டு அந்த பையன் கேட்கான், அடுத்தால என்ன கொண்டு வரணும், இதை விட மோசமாக தான் இருந்தால் கொண்டு வா. இந்த கல்லால் இருக்கான குண்டேன் அவன் தான் உங்க முதலாளியாங்க சண்டை இழுக்கிறதுக்கு. நான் சொன்னேன், ஏழை பிடிக்கலன்னா போயிட வேண்டிய, ஏழை மோசமான இட்லி என்னாச்சு அப்படின்னு. அதான் அதெல்லாம் புதுமை பித்தம் பண்ணது. புதுமை பித்தம் மாருதி விலாஸ் சாப்பிட போயிருக்காரு. ஐயரை சூடா இட்லி கொண்டு வான்ருக்காரு. அவன் கொண்டு வச்சிருக்கான், சாம்பார் சுட சுட இருக்கு. அவர் புதுமை பித்தம் இட்லியில கவி சொன்னாராம், ஆன்மா குளிர்ந்திருக்கடான்னாராம். என்ன அறிவு பாருங்க, ஆன்மா. ஐயர் சொன்னாராம், இந்த சண்டாளன் சாப்பிட வேணாம், அவனை போகவும் சொல்ல முடியாது, ஆன்மா குளிர்ந்திருக்கிறான்னு எந்திரிச்சு போயிருக்காரு. பின்னாலே ஒருத்தர் எச்சி கையோடு ஓடி இருக்கான், சந்திரபாபு நடிகர். நீங்க தான் புதுமை பித்தனான் இருக்கான். அவர் கேட்டுக்காரு, அப்படியே ஐயனுக்கு துட்டு கொடுக்காம ஓடி வந்துட்டு இல்லைன்னு இருக்காரு அவன்கிட்ட. இதுதான் திருநெல்வேலி. அவர்னா புதுமை பித்தெல்லாம் என்ன எழுதல் விஷயம். உரை உரைகள்னா எழுதணும். உரைக்கல்னு ஒருத்தன் எழுதிட்டான். அவர் சொல்லாரு, கொஞ்சம் அழுத்தி உரைச்சிருக்காருங்காரு. ரகர ரகரம் சரியில்லை, ரகர ரகரம் சரியில்லை பேச. இந்த டிவியில பேசுற பிள்ளைய என்ன மொழி பேசுனே தெரியலையே. அப்படித்தான் நபருக்கு பட்ட கொண்டத்துக்கு பட்டது. நிறுத்து நிறுத்து போதும். அப்படி பேசினா தான் வேலை கொடுக்கானா. அந்த பிள்ளை முதல்ல போய் பசும் தமிழ்ல தான் பேசியிருக்கு. ஆழ்வார்கள் தமிழ் நோ, வேற மாதிரி பேசு. எப்படி இப்பொழுது கூட அந்த தலைவர் வருகிற பொழுதே ரைட் செலக்டட். ஐயோ, தமிழ்ல இல்லாத உலக, நான் மற்ற மொழிகளை குறை சொல்ல எதுலையுமே இல்லை. காதலாக அங்கே தான் இருக்கு. உள்ளே உருகினவனே உடலோ இல்லாத கொள்ளை கொள்ளி குறும்பனை கோவத்தன்னை கண்டுக்கால் கொள்ளும் பயனொன்றில்லாத கொங்கை தன்னை கிழங்கோடு அள்ளி கண்ணன் என்னும் பெருந்தெய்வம் காட்சி படகி கிளப்பேனே புண்ணீர் புளிப்பெய்தாற் போல புறம் நின்று அழகு பேசாதே பெண்ணின் வருத்தம் அறியாத பெம்மான் அழகின் பீதக வண்ண. அவ என்ன சொல்லா, மயங்கி கிடக ஆண்டாள். சிநேகிதி அந்த தோழிகள்லாம் போய் பன்னீர் தெளிக்காலும் மயில் விசிறி வச்சு அப்பாடி கண்ணன் இடுப்புல பட்டாடை இருக்குல்ல அதை கலத்தி கொண்டு வீசுங்க, அவன் வாடை அடிச்சா நான் எந்திரிச்சிருவாங்க. பெண்களையே குறை சொல்லி பழாதீங்க. அம்மாட்டான் பாருங்க, மனைவி நான் என்ன சொல்றேன்யா, பதினெட்டு வருஷம் வர வேற ஒரு வீட்டில் வளர்ந்துட்டு உன் வீட்டுக்கு வருது அந்த பிள்ளை. உன் வீட்டுக்கு ஏந்தாப்புல அது மாறணும்ல ஐயா. வந்த உடனே இளவிழுக்கப்படாது.
எங்கள் அண்ணாச்சிக்கு ஒரு கல்யாணம் ஆச்சு, பொண்டாட்டி தண்ணி கொடுத்தேன்னு கூப்பிட்டு போயிட்டாரு. விடிய காலம் உப்புமா செஞ்சு வச்சிருக்கா, சாப்பிட்டாரு. மத்தியானம் போயிருக்காரு, உப்புமா வச்சிருக்கா. இவனுக்கு யோசனை வந்துட்டு சாயங்காலம் பண்ண உப்புமா வச்சிருக்கா, என்னமான்னு கேட்டால் எனக்கு உப்புமா மட்டும் தான் செய்ய தெரியும்ட்டான். வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டான். என்ன எல்லாம் உப்புமா மட்டும் கட்டிட்டே இருக்காள். சரி கொண்டு அம்மாட்ட விடு. மாமியாட்ட கொஞ்ச நாள் இருந்தால் அவ சொல்லி கொடுத்துருவாள், என் பிள்ளைக்கு இதுதான் பிடிக்கும் வைக்கணும், அதுக்கு தானே உன்னை கட்டி வச்சா. அவ்வளோ பூரா அனுப்பிச்சிருது இல்லை. அந்த முதியோர் இல்லத்தை சென்னையிலேருந்து ஒளிங்க ஐயா. முதியோர் இல்லம் சென்னையில்.